கியாமத்து நாளில் மிக பயங்கரமான ஒரு விஷயம் என்னவென்றால், நம்மை பற்றி அல்லாஹ் நம்மிடம் மட்டுமே விசாரிப்பான். ஆனால் இவ்வுலகிலோ நாம் மற்றவர்களை பற்றி கவலை கொள்கிறோம். ஷைத்தானுடைய திட்டம் என்னவென்றால் உங்களையும் என்னையும் அந்த முக்கியமான நாளை விட்டு திசை திருப்புவது. அந்த முக்கியமான நாள் அல் குர்ஆனிலும் நபியவர்களின் சுன்னாவிலும் பல தடவைகள் பல பெயர்களால் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. அதில் அந்நாளின் தீவிரத்தை உணர்த்தக்கூடிய பல பெயர்கள் பயங்கரமானவை. அல்லாஹ் நாமே நம்முடைய வழக்குகளை வாதாடுவோம் மற்றும் யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது என்றும் அச்சுறுத்துகிறான். மனைவியோ பிள்ளையோ சகோதரனோ நண்பனோ இரத்த உறவோ யாராக இருந்தாலும் தன்னை பற்றி மட்டுமே கவலை கொள்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர மற்ற அனைத்து நபிமார்கள் உட்பட இதுதான் கதி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் தன்னுடைய உம்மத்துக்காக வாதாடிக் கொண்டிருப்பார்கள். குல்லு யகூலு நப்சி நப்சி என ஒவ்வொருத்தரும் நான் நான் என புலம்பிக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அந்நாளில் அனைவரும் ஓடிவிடுவார்கள். ஒவ்வொருத்தரும் தன் சகோதரனிடமிருந்து ஓடிவிடுவான். ஒரு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவர்கள் தன் சகோதர சகோதரியிடமிருந்து ஓடிவிடுவார்கள். தன் தாய் தந்தையிடமிருந்து, கணவன் மனைவியிடமிருந்து ஓடிவிடுவார்கள். அவரவருக்கு அவரவர் பிரச்சனை இருக்கும். அவரவர் அவரவரை தற்காப்பு செய்து கொள்வார்கள். அல்லாஹ் மேலும் கூறுகிறான், அந்நாளில் அனைத்து உயிர்களும் தன்னுடைய வழக்கை மட்டுமே வாதாடுவார்கள். நான் என்ன செய்தேன், நான் என்ன செய்தேன் என கவலை கொள்வான். அல்லாஹ் கியாமத் நாளை பற்றியும் நாம் அவனிடமே செல்ல போகிறோம் என எச்சரிக்கை செய்துள்ளான். وَكُلُّهُمْ آتِيهِ يَوْمَ الْقِيَامَةِ فَرْدًا. நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வின் முன்னே தனியாக தான் வர வேண்டும். உனக்கு தெரியும் உன் வாழ்வில் நீ என்ன செய்தாய் என, உனக்கு தெரியும் எத்தனை கேலிகளை நீ சந்தித்துள்ளாய் என, உனக்கு தெரியும் என்னென்ன பாவங்கள் செய்துள்ளாய் என, அல்லாஹ்விடமிருந்து தூரமாக்கிய பாவம் என்னென்ன செய்தாய் எனவும் உனக்கு தெரியும். ஏன் சில நேரம் நாம் செய்த பாவங்களும் மறந்து போகும். பாவம் செய்கிறோம் என தெரியாமலேயே நாம் பாவத்தில் ஈடுபடுகிறோம். அல்லாஹ் சொல்கிறான், நம்முடைய பாவங்களை பற்றி மட்டும் கவலை கொள் என. அல்லாஹ்வின் ஒரு பெரிய கிருபை தௌபா, நிச்சயமாக அது நம்மை வெற்றி பெற செய்யும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தன் புத்தகங்களில் அதிகமான தௌபாக்கள் இருக்கும் மனிதனுக்கு சொர்க்கத்தின் நற்செய்தியை கூறுகிறேன். அதனால் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் மற்ற நேரங்களிலும் தௌபா செய்யுங்கள்.
எந்நாளும் தௌபா செய்யுங்கள். தனக்கு தேவைப்படாத போதும் எதற்காக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நூறு தடவைகள் தௌபா செய்தார்கள்? அவர்கள் மஅசூமானவர்கள் இல்லையா? ஆனாலும் செய்தார்கள். நாமும் அவர்களை இதில் பின்பற்றுவோம். வெறும் உதடுகளோடு மட்டுமல்லாமல் உள்ளத்தால் உணர்ந்து சிந்தித்து நேரம் ஒதுக்கி செய்வோம். முழு மனதோடு செய்வோம். அதுதான் கியாமத் நாளில் நமக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இது அந்நாளை அழகான ஒரு நாளாக மாற்றும். அல்லாஹ் கூறுகிறான், அந்நாளில் நீ தனியாக இருப்பாய், ஒருபோதும் இன்னொருவரின் செயல்களை பற்றி உன்னிடம் வினவ மாட்டேன் என. மேலும் கூறுகிறான், எந்த ஒரு ஆன்மாவும் இன்னொரு ஆன்மாவின் பாவ சுமையை சுமக்காது. ஒருபோதும் இறைவன், ஏய் எங்க வா, உன் அண்டை வீட்டார் என்ன செய்தார், அவன் என்ன செய்தான், இவன் என்ன செய்தான் என ஒருபோதும் வினவ மாட்டான். நீ என்ன செய்தாய் என மட்டும்தான் கேட்பான். சில வேளை நாம் பதினெட்டு வயதில் செய்த ஒரு பாவத்தை எண்பது வயதில் மறந்திருப்போம். ஆனால் அல்லாஹ் அதை நினைவூட்டுவான். ஏனென்றால் நாம் மறக்கக்கூடியவர்கள், அதனால்தான். தௌபா செய்யும் பொழுது அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம்ஹு என நாம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அதன் அர்த்தம், நான் என்னை மறந்து செய்த பாவத்துக்கும் மன்னிப்பு கேட்கிறேன் என்பது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஷைத்தானுடைய ஒரு பலமான திட்டம் என்னவென்றால் உங்களுக்கு தெரியாமலேயே பாவம் செய்ய வைப்பது. அல்லாஹ் மீது ஆணையாக இப்படி செய்யும் பாவம் ரொம்ப பெரியது.